வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இன்றைக்கி தென்னந்தோப்பில் தீவன பயிர் ஊடு பயிராக பண்ணுறதை பற்றி நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து சுமாராக நூற்றி எழுபத்தஞ்சு லட்சம் ஹெக்டேரில் வந்து தென்னை பயிரிடப்பட்டுள்ளதுன்னு ஒரு தகவல் சொல்லுது. இந்த தென்னந்தோப்பில் வந்து நம்ம தீவன பயிரை உற்பத்தி பண்ணுறதுனால நிலத்தையும் நாம் பயன்படுத்த முடியும். அது தென்னந்தோப்புக்கும் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். தென்னந்தோப்பில் வந்து நல்ல நில வளமும் ஈரப்பதம் இருந்தாலும் கொஞ்சம் நிழல் இருக்கிறதுனால நாம் அந்த தென்னந்தோப்பில் வளர்க்கக்கூடிய தீவன பயிர் வந்து நிழலில் வளரக்கூடிய தீவன பயிர் ரகங்களாக தேர்ந்தெடுத்து அதை வளர்த்தோம்னாக்க அது நமக்கு ப கால்நடைகளுக்கு நல்ல தீவனம் இருக்கும். அதாவது குறைந்த அளவு சூரிய ஒளியை எடுத்துக்கிட்டு அதிகமாக உற்பத்தி கொடுக்கக்கூடிய நாம் தீவன பயிர்களை வந்து எடுத்துக்கணும். பொதுவாக தென்னை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு தென்னை மரத்துக்கும் இன்னொரு தென்னை மரத்துக்கும் உள்ள இடைவெளி வந்து எட்டு மீட்டர். எட்டு மீட்டர் ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இருக்கிறப்ப நாம் பார்த்தோம்னா தென்னையுடைய அதை பக்க வேர்கள் வந்து ஒவ்வொரு மரத்துல இருந்து ஒரு ரெண்டு மீட்டர் அளவுக்கு அந்த தென்னை வேர்கள் போகுது. ஸோ அப்போ அந்த எட்டு மீட்டரில் இந்த பக்கம் இருக்கிற தென்னை மரம் வந்து ரெண்டு மீட்டருக்கும் இந்த பக்கம் இருக்கிற தென்னை மரம் ரெண்டு மீட்டருக்கும் அந்த வேர்கள் போணுச்சுன்னா கூட மிச்சம் இருக்கிற நாலு மீட்டர் பரப்பளவுக்கு அந்த தென்னை வேர்கள் இல்லாத இடம் இருக்குது. அந்த இடத்துல நாம் பசுந்தீவனத்தை போட்டோம்னாக்க அந்த தென்னை மரத்துக்கு எந்த பாதிப்பு இருக்காது, அந்த தீவன உற்பத்திக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஆகையால் நாம் தென்னந்தோப்பில் தீவனப்பயிர் உற்ப உற்பத்தி பண்ணணும்னாக்க தென்னை மரத்துக்குலேருந்து இரண்டு அடி இரண்டு மீட்டர் இரண்டு மீட்டர் விட்டுட்டு தான் நாம் தீவன பயிர்கள் அந்த நாலு மீட்டரில் தான் நம்ம தீவன பயிர்கள் நம்ம உற்பத்தி பண்ணணும். தென்னந்தோப்பு முழுதும் நம்ம தீவன பயிர் உற்பத்தி பண்ணுறது ஒரு தவறான முறை. அதே போல் தென்னை மரம் நட்ட சுமார் ஏழு வருஷத்துக்கு வரைக்குமோ அதுக்கு அப்புறம் தென்னை மரம் நட்டு பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலான மரமும் தென் அது தென்னை மரம் ஏழு வருஷத்துக்குள்ளே சின்னதாக இருக்கிறதுனால சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கும். பதினஞ்சு வருஷம் பார்த்து மரம் உயரமாக போனதுனால நிழல் கம்மியாக இருக்கும், சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம வந்து புல் வகை தீவனம் கோ ஃபோர் கோ ஃபைவ் வெளி இந்த அதை நாம் பயிர் பண்ணலாம். ஆனால் இந்த இடைப்பட்ட காலமான ஏழு வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள தென்னந்தோப்பில் வந்து நாம் நிழல்களை விரும்பி வளரக்கூடிய தீவன பயிர்களை தான் உற்பத்தி பண்ணணும்.
தென்னந்தோப்பில் புல்வகை தீவனங்களை மட்டும் பயிரிட்டால் போதாது, பயிர் வகை தீவனங்களும் சேர்ந்து பயிரிடணும். அப்போ தான் நமக்கு வந்து கால்நடைகளுக்கு வந்து சமச்சீரான உணவு கிடைக்கும், மண் வளமும் பாதுகாக்கப்படும். ஏன்னா நம்ம பயிர் வகை தீவனத்தில் வேர்களில் வந்து வேர் முடிச்சிருக்கும், அது வந்து காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை இழுத்து தரையை பூமி தரையில் சேமிக்கிறதுனால அது மண்ணுடைய நைட்ரஜன் வளம் வந்து அதிகமாகுது. அது தென்னை மரத்துக்கு உரமாக பயன்படும். பொதுவாக நம்ம கவனித்து பார்த்தோம்னாவே நிழலில் வளரக்கூடிய செடிக்கும் நல்ல வெயில் அடிக்கக்கூடிய இடத்துல வளர்கிற செடிக்கும் வித்தியாசம் இருக்குது. வெயில் நிழலில் வளரக்கூடிய செடிகள் இலைகள் வந்து மெலிசாக இருக்கும். ஆனால் வெயிலில் வளரக்கூடிய இலைகள் வந்து வளர செடியுடைய இலைகள் வந்து மொத்தமாக இருக்கும். எதனாலன்னா அந்தந்த செடிகளுடைய ஃபைபர் கண்டென்ட், அதாவது நார்ச்சத்து வந்து நிழலில் வளரக்கூடிய செடிகள் கம்மியாகவும் நம்ம வெயில் வளரக்கூடிய பயிர்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த நார்ச்சத்து, இந்த செரிமானமாகக்கூடிய நார்ச்சத்து வந்து கறவை மாடுகளில் கொழுப்புச்சத்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது. நார்ச்சத்து அதிகமாக இருந்தால் தான் பாலில் கொழுப்பு சத்து அதிகமாகும். ஸோ அதனால் தென்னந்தோப்பில் நாம் நிழலில் விரும்பி வளரக்கூடிய கினியா வகை புல்லை வந்து நம்ம பயிரிட்டோம்னாக்கா அந்த புல் வந்து நிழலில் வளரும், அந்த நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வகை புல் நம்ம பயிரிட்டோம்னா நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த நம்ம நாலு மீட்டருக்கு நடுமத்தியில் போடணும்ல, அந்த நா ஒரு நாலு மீட்டருக்கு நீளமாக கினியா புல் வகையிலையும் அடுத்த இதில் வந்து புரதச்சத்து மிகுந்த காராமணி தீவனம் வச்சு நம்ம போட்டோம்னா அடுத்தடுத்து மாற்றி மாற்றினாக்க நமக்கு கால்நடைகள் மேய்க்கிறப்பையும் இல்லை நம்ம அறுத்து போடுறப்பையும் நல்ல ஒரு கலப்பு, சரிவிகித கலப்பு கிடைக்கிறதுனால நம்முடைய பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். இதுதான் நம்ம தென்னை தோப்பில் நம்ம தீவன பயிர் சாகுபடி செய்யக்கூடிய முறை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.